Hello friends, வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து New Year celebration vlog தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இது வந்து டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு ஈவினிங் எடுத்த விலாகுங்க. நம்ம எல்லாரும் ஆல்ரெடி நியூ இயரில் அடி எடுத்து வச்சுட்டோம். இந்த வருஷம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சிறந்த வருஷமாக இருக்கணும். நீங்கள் எல்லா என்னெல்லாம் நல்ல விஷயங்கள் நினச்சிங்களோ அந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நான் வாழ்த்திக்கிறேன். எனக்குமே போன வருஷம் ரொம்ப நல்ல வருஷமாக இருந்தது. மெயினாக யூடியூப்பை பொறுத்தளவு நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நிறைய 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 ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. ரொம்ப பெரிய ஃபேமிலியாக நம்மளோட யூடியூப் வந்தது இந்த வருஷம்தான். அதே மாதிரி நாங்கள் நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம புது வீட்டில் இருந்திருக்கோம் ஃபஸ்ட் இயரு. ஸோ இதுவுமே ஒரு பியூட்டிஃபுல்லான மெமரி. எல்லாமே வந்து ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து நல்லது கெட்டது கலந்து தான் இருக்கும். அது மாதிரி இந்த வருஷம் எங்களுக்கு ரெண்டுமே கலந்தும் இருந்தது. நிறைய விஷயங்கள் அந்த மாதிரியும் நடந்தது. பட் நம்ம நல்லதே எடுத்துக்கலாமே. இந்த வருஷம் முடிய போகும்போது வருஷத்து மேலே ஏன் நம்ம பழி போடுவானே. ஸோ அதில் நடந்த நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் நம்ம மெமரியாக எடுத்துக்கிட்டு அடுத்த வருஷம் இதை விட சூப்பரான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு நம்ம உள்ளே போகலாம். நான் நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணுங்க. மெயினாக நம்மளோட யூடியூப் ஃபேமிலி சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. ஸோ என்னோடய லைஃப்பில் நடக்கிற நிறைய விஷயங்களுக்கு என்னோடய பேக் போனாக நீங்கள் இருக்கீங்க. என்னோடய ஃபேமிலி எப்படியோ அது மாதிரி நீங்களுமே என்னோடய எல்லா விஷயங்களுக்கும் சப்போர்ட்டிவாக ஒன்றொன்றுக்கும் என்னை என்கரேஜ் பண்ணி அவ்வளோ நல்லா என்னைய வந்து கொண்டு போகிறீங்க. அதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. சாதாரணமாக எல்லாருக்குமே இவ்வளோ பெரிய சப்போர்ட் கிடச்சிருமான்னு தெரில. நம்மளோட சேனலில் ரொம்ப கம்மி, ரொம்ப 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 கம்மியாக தான் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருங்க. நூறு கமெண்ட் வந்தால் கண்டிப்பாக அதில் ஒரு கமெண்ட் வந்து நெகட்டிவ் கமெண்ட் வரும். அதுக்குமே நான் பதில் சொல்ல மாட்டேன் சில நேரம். மிச்சம் இருக்க நூறு பேரும் போய் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில நேரங்கள் வேண்டாம், அவங்க தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் அதை டெலீட் பண்ணிடுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன்டேஜ் நெகட்டிவ் உள்ளே வந்தாவே இந்த நூறு பேரும் எனக்காக போய் பேசுகிறது, ஸோ பதில் சொல்கிறது, நிறைய பேர் கேட்குற கமெண்ட்ஸுக்கு நீங்களே என் சார்பாக பதில் சொல்கிறது, அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது நமக்காக இவங்க இருக்காங்கன்ற ஒரு பெரிய நம்பிக்கையை நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பிளஸ்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். மொத்த ஃபேமிலியுமே அப்பப்போ நீங்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றையும் மைன்யூட்டாக நோட் பண்ணி சொல்லுவீங்க. உங்கள் ஃபேஸ் டல்லாக இருக்குது, நீங்கள் உங்களுக்கு உடம்பு சரியில்லையா, பாப்பாவுக்கு என்னாச்சு, எல்லாத்தையும் ஒரு கன்சர்னோடு நீங்கள் கேட்கும்போது என்னோடய ஃபேமிலின்றதை அடிக்கடி நீங்கள் எங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. Thank you thank you thank you. எவ்வளோ thank you சொன்னாலும் பத்தாதுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி இந்த லாஸ்ட் ஒன் வீக் வந்து செம்ம செம்மையாக இருந்தது. ஒரு வாரமும் எனக்கு சுத்தமாக உடம்பு சரியில்லை, ஃபீவரு அப்படியே இருந்துச்சு. இன்றைக்குமே கொஞ்சம் முடியலை தான். ஆனால் இந்த நாள் திருப்பி வராதில்ல, அதனால் வந்து இந்த நாளை செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு தான் அப்படியே இருந்த இங்கனக்குள்ளே இருந்த ஃப்ரெண்ட்ஸை மட்டும் கூப்பிட்டு ஒரு பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணோம். எல்லாருக்கும் ஒரு குட்டி மெசேஜ் பண்ணதோடு சரிங்க, ஒன்று ரெண்டு பேருக்கு பேசினேன். அதோடு நான் படுத்தது தான். என் ஹஸ்பண்ட் தான் எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. லாஸ்ட் ஒரு அஞ்சு நாள் வந்து பார்த்திங்கன்னா, இந்த எல்லோரும் இயர் அண்ட் லீவுன்னு சொல்லி எடுப்பாங்களா, அது மாதிரி இந்த வருஷம் அஞ்சு நாள் லீவுன்ற மாதிரி முடிய போகிறப்ப அஞ்சு நாள் ஒரு வேலையுமே பண்ண முடியலைங்க என்னால். அப்படியே படுத்து படுக்கையாக இருந்தேன். இன்றைக்கி வந்து இப்போது இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே என்னைய, இதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி இந்த சோஃபாவில் படுத்தே இருந்த முடியாமல். அதுக்கப்புறம் சரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்களேன்னு அந்த இதுலேயே வந்து ரெடியாகி வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பெட்டர் ஆகிட்டே வரேன். எல்லாருக்குமே இங்கே சிக்காகிறாங்கங்க, நானும் நானுன்னு இல்லை. இப்போது இந்த சீசன் மாதிரி எல்லாருக்குமே ஃப்ளூ அது இதுன்னு என்னென்னவோ வருதா, அதனால எல்லாருமே சிக்காயிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கும் வந்துருச்சு. சரியாயிருவோம், ஓகே எல்லாத்தையும் இந்த வருஷத்தோட முடிங்கடா அப்படின்ற மாதிரி முடிச்சாச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, எல்லோரும் சாப்பிட்டுட்டோம். வழக்கம் போல் மெனுவெல்லாம் சூப்பராக இருந்தது. இன்றைக்கி வந்து இன்றைக்கி இந்த பார்ட்டிக்குமே ஹஸ்பண்ட் தான் ஆம்பூர் சிக்கன் பிரியாணி பண்ணாங்கங்க. எனக்கு அதெல்லாம் ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறது கூட முடியலைங்க, அவ்வளோ முடியாமல் இருந்தது. அதனால வந்து நான் எதுவுமே எடுக்கல. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. கேம்ஸ் எல்லாம் வழக்கம் போல் நிறைய கேம்ஸை சுதிக்ஷாவும் கீதிகாவும் எழுதுனாங்க. ஆனால் அது எதையுமே நம்ம பண்ணலை. இது ஒரு கேம் குழந்தைங்களுக்கு பண்ணலாம். மியூசிக்கல் சேருக்கு பதிலாக மியூசிக் போட்டுட்டு மிடில் வந்து அந்த ஸ்கொயர் மாதிரி சும்மா ஒட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அது உள்ளே வந்து கப்ஸ் வச்சுருக்கோம். மியூசிக் முடியும் போது ஸ்டாப் பண்ணும்போது நம்ம அதை போய் யார் எடுக்கிறாங்களோ அவங்க உள்ளே இருப்பாங்க, எடுக்காதவங்க கேம்லேருந்து வெளில போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கேம் தான் பண்ணோம். குழந்தைங்க எந்த கேம் வச்சாலும் நல்லா ஜாலியாக தாங்க விளையாடுவாங்க. அந்த பெரியவங்களை வச்சு விளையாடுறது கொஞ்சம் கஷ்டம். அது மெயினாக எங்கள் வீட்டு ஆளுங்களை ஜென்ஸ் எல்லாம் வச்சு எடுக்கணுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். விளாட்ணுன்னா அவங்க தான் <laughs> விளாட விட மாட்டாங்க. ஸோ குழந்தைங்கள வச்சு இந்த கேம் விளாண்டுட்டு
டேய் டேய்
அட முட்டைய உடைச்சுக்காதீங்கடா. பரவாயில்ல பரவாயில்ல, ப்ரோக்கானா பரவாயில்ல. கார்த்திகை தீபத்துக்கெலாம் திருவண்ணாமலையில் விளக்கு டிவியில் நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் வீட்டில் விளக்கு பொருத்தணும்னு சொல்லிட்டு அந்த ஆறு மணி வெயிட் பண்ணுவோம் பார்த்தீங்களா. அது மாதிரி இங்கே வந்து நியூ இயர்னால் நியூயார்க்கில் வந்து அந்த டைம் ஸ்கொயரில் வந்து பால் ட்ராப் பண்ணுவாங்க. அதை பார்த்தா தான் நாங்கள் வந்து நியூ இயர்னு சொல்லிட்டு அதை வந்து டிவியில் போட்டு வச்சாச்சு.
திருப்பி லைட் ஆஃப் பண்ணிட்டு போடுங்க.
எங்கடா அவன் இங்கிட்டு? Birthday dear Chandini. Karthik, Karthik, happy. Are you one? Are you are you ten? Are you forty? அதுக்கு மேல forty two, forty three, forty four. A are you one? ஏ
அவனை எழுப்புறது என்ன ஒரு
வாங்க, போங்க போங்க, எல்லாரும் குரூப் போட்டா போய் நில்லுங்க. எல்லாரும் போங்கடா போங்கடா.
எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சூப்பராக நியூ இயர் வந்து நாங்கள் welcome பண்ணோம். முடிச்சுட்டு இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு பிக்சர் வந்து ஃபுல்லாக எல்லோரும் சேர்ந்து பிக்சர் எடுத்துக்கிட்டாச்சு.
Happy New Year.
Happy new year. New year அன்றைக்கி ஒரு குட் நியூஸ் என்னென்னா, நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எல்லா பொடி வெரைட்டிஸு, இட்லி பொடி, கருப்புளுந்து பவுடரு எல்லாமே வந்து நம்ம அரைச்சி யூஎஸ் ஃபுல்லாக வந்து நம்ம ஷிப் பண்ணுறோம். ஸோ அதுக்கான பேக்கிங் எல்லாம் வந்து கொஞ்சம் பண்ணியிருந்தோம்.
நாளையிலேருந்து தாங்க செம்ம வேலை இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி அஞ்சு நாளாக நான் எந்த வேலையும் செய்யலை, நான் சொன்னேன்ல. ஸோ நாளையிலேருந்து பேக் டு ரொட்டீன் வரணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் கோயிலுக்கு போக முடியல. அதனால் வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, நாங்கள் போகல. இன்னொரு நாள் இந்த வீக்கெண்டில் போய்க்கலாம் அப்படின்ட்டு அப்படியே லஞ்சுக்கு அவங்களோட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். ஒரு ரெஸ்டாரண்ட் போய் எல்லோரும் லஞ்சு சாப்பிட்டு நல்லா ஜாலியாக பேசி சிரிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த நியூ இயர் வந்து சூப்பர் ஹாப்பியாக செம்மையாக இருந்தது. அம்மா சேனல்லையும் நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோங்க. அம்மா சேனல் பேர் செல்வி ராஜேந்திரன் கிச்சன். அம்மா சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.